இது quinoa அப்படின்ற ஒரு தானியத்தை இப்போ கிச்சடி செய்ய போகிறோம். இது வந்து சுகருக்கு வந்து ரொம்ப நல்லது. இது இப்போ இப்போ எப்படி கிச்சடி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ், இந்த இதில் வந்து ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவு தான் இது வந்து எடுத்துகிட்டு இருக்கேன் இந்த quinoa. இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டாச்சு. கொஞ்சம் கடுகு சீரகம் போட்டுக்கலாம். கடுகு சீரகம் போட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா ஒன்றே ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி போட்டு இதுக்கு மெயினாக வந்து கொஞ்சம் பீன்ஸ், கொஞ்சம் பட்டாணி, பச்சை பட்டாணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பட்டாணி, கொஞ்சம் கேரட்டு, அதுக்கப்புறமா ஒரு மூணு டீஸ்பூன் பாசி பருப்பு போட்டுக்கலாம். இதில் நான் வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். பாசி பருப்பு சேர்த்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து இந்த quinoa தானியத்தை வந்து நம்ம இதில் ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி ஊற வச்சா போதும். இது இதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், இது பார்க்கவே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இது வந்து நம்ம தனியாக கூட செஞ்சு குழம்பு ரசம் இந்த மாதிரி விட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். டெய்லி ரைஸுக்கு பதிலாக இதை எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு தானிய வகை விதை. இது வெளிநாடுகளில் வந்து வேறு நாட்டில் வந்து பெரு நாட்டில் எல்லாம் இதை வந்து ரொம்ப முக்கியமாக இதை வந்து செய்கிறாங்க. நாம் வந்து கண்டிப்பாக இதை எடுத்துக்கிறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போது இதில் வந்து சால்ட் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான சால்ட்டு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியும் இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி, ஒரு மடங்கு நம்ம quinoa தானியத்தை எடுத்துக்கிட்டோம்னாக்க ரெண்டே ரெண்டு மடங்கு இது தண்ணி விட்டுக்கலாம். விட்டு இதை வந்து நம்ம இப்போ ஒரு நல்ல ஒரு கலக்கு கலக்கிட்டு இதை வந்து நீங்கள் இதோட பெ பெனி பெனிஃபிட்ஸ் சொல்லணுன்னாக்கா நிறைய சொல்ல வேண்டியிருக்கு, அந்த அளவுக்கு நிறைய இருக்குது. இப்போ வந்து நான் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரே ஒரு சவுண்டில் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு quinoa தானிய கிச்சடி சூப்பராக ரெடியாக இருக்குது. இது பாருங்கள், சர்வ் பண்ணும்போது எப்படி இருக்குது பார்க்கலாம். பாருங்க பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? அருமையாக இருக்குது. இது பார்க்கறதுக்கு அருமைன்றதை விட இதோடைய மருத்துவ குணம் கேட்டிங்கன்னா அருமையும் அருமை, அவ்வளோ நல்லது உடம்புக்கு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது செஞ்சு பார்க்குறதுன்றத விட நார்மலாக இருக்கிறவங்களே சாப்பிட்லாம். இது ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக இதை வந்து இதோடைய இதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இது எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து நம்ம வந்து ரைஸ் மாதிரியும், அதாவது நம்ம எப்படி சாதத்துக்கு நம்ம சைட் டிஷ்ஷு குழம்பு ரசம் இதெல்லாம் போட்டுட்டு சாப்பிட்றோமோ அது மாதிரி இதுவும் தனியாக செஞ்சு கூட நம்ம டெய்லி எடுத்துக்கலாம். அது உடனடியாக உங்களுக்கு நல்ல ஒரு கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து நல்லாவே குறையிறது வந்து நல்லா தெரியும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.